பதினொன்று எண்ணமே விநாயப்பா. ஐயா கல்யாணம். வாமா ராஜா, வாமா வாமா வாமா.
அப்பா
மாலை கனமா
பார்க்கு போயிருந்த
அப்படியா?
ஆமாப்பா, நல்லா இருக்கா?
சரிம்மா, அழகா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
ஐயாயிரம் ரூபாய் மேக்கப்புக்கு குழந்தை ஆசீர்வாதம் செய்யுங்க.
அம்மா அப்பா, நீங்க இருவரும் எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்க.
மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில தாம்மா இருக்கிறது.
ஆகட்டும்.
பெரியவங்க சும்மா சொல்லலை, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் ஏன் சொன்னாங்க தெரியுமா?
எதுக்காக?
பஞ்ச பூதங்களும் இந்த அஞ்சு வரல இருக்கம்மா, பஞ்ச பாண்டவர்களும் அஞ்சு வரல இருக்கிறாங்க.
சைலன்ஸ்.
அது போல அனைத்துமே இதுல அடங்கி இருக்கிறது. அகல கால வைக்காத ராஜா, அடக்கமா இருந்து உன்னுடைய மாமனோடு நீ வளமோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் மகளே. வாழ்க வாழ்க
எண்ணம் போல் வாழ்க, எண்ணம் போல் வாழ்க.
அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா.
அக்காவுக்கு ஒரு கட்சி வாங்கி கொடுக்கல, குழந்தை பிறந்து விட்டு போகும்போது எப்படி அழுகுற பத்தியா?
குணவதி, அதி விரைவா போனா சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, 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 வாங்க.
அந்த காலத்து பொண்ணு மாதிரியே வா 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 வா
ஓடியா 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 ஓடியாங்க, வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா, நடந்து வாங்க, நடந்து வாங்க.
வருவாங்க இருங்க.
இதுக்கே கல்யாணம் என்னம்மா?
அப்பா அங்க பாருங்கப்பா, முருகர் ஆலயம் தெரிகிறது.
முருகன் ஆலயா? ஆமா
அங்கு சென்று முருகரை வணங்கி விட்டு வருகிறேன்.
அம்மா, உலகத்திலேயே அழகான குழந்தை முருகப்பெருமான்.
என்னப்பா?
முருகு என்றால் அழகு, அனைவருக்கும் பிடித்த குழந்தை முருகப்பெருமான், தமிழ் கடவுள்.
உண்மைதான், தமிழ் கடவுள். ஆமாப்பா,
அந்த தெய்வத்தை போய் வணங்கிட்டு அவர் ஆசீர்வாதம் பெற்று வாமா.
ஆகட்டும்பா, நீங்க இங்கே இருங்க, வந்துடுறேன்.
உனக்காக இருக்கிறேன் நான்.
கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, கதிர்வேலா, ஞான பண்டிதா, அரோகரா, இறைவா, ஆண்டவா, பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீடு செல்கிறேன். செல்கின்ற இடத்தில் எந்த விதமான குறைபாடும் நேரக்கூடாது. நீயே துணையாக இருக்க வேண்டும் ஆண்டவா. அடடா, என்ன அதிசயம் இது! இந்த கானகத்தில் தன்னந்தனிமையில் முருகர் ஆலயத்தில் அழகு வாழ்ந்த ஆண்மகன் அழுது கொண்டு இருக்கிறானே, என்ன செய்வது? பெற்றோர்கள் யாரும் இல்லையா? ஐயா, யாராவது இருக்கீங்களா? ஏங்க யாராவது இருக்கீங்களா? குழந்தை ஆகலாம் இந்த பக்கம் யாராவது? ஐயோ, என்ன செய்யறது? எதை வேணாலும் தாங்கிக்கலாம், ஒரு குழந்தை இருக்க மட்டும் தாங்கவே முடியாது யாராலையும். சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
என்ன இது? பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயால் மட்டும்தான் பிள்ளை அழுகை நிறுத்த முடியும். இந்த குழந்தையை நான் வாரி அணைத்ததும் அழுகை நிறுத்திவிட்டேன். என்னை பார்த்து சிரிக்கிறானே, என் கருத்து வேற பிடித்துக் கொண்டானே. என்னடா அழக்கூடாது, ஏன் அழற? என்னடா தங்கம் அழாதடா. எனக்கு தெரியுமா உனக்கு? முன்னமே பார்த்திருக்கிறியா? அடடா, இந்த குழந்தைய பார்த்தா விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை. பாவம், யார் சிரிக்கிறான் பத்தியா? என்னடா தங்கம் அம்மாடி, என்னதான் சொத்து பத்து இருந்தாலும் ஒரு குழந்தை சிரிப்புக்கு ஈடு என்ன ஆகாது. இந்த குழந்தை முருகரை வணங்கலாம் என்று வந்தால் இந்த இடத்தில் ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதமாக குழந்தை கொடுத்திருக்கிறான். இந்த குழந்தை விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை. பாவம், யார் பெற்றெடுத்த பிள்ளையோ அனாதையா அழுதுட்டு இருக்கிறான். அனாதையா உனக்கு இருக்கிற உனக்கு ஆதரவு நான் கொடுக்கிறேன். உன் தாய் வரும் வரை உனக்கு தாயா நான் இருக்கிறேன். வாட போல.
போனமா வந்தமா வணங்குறமான்னு இருக்கணும். என்னதான் முருகன் ஆலயத்துல போய்
என்னங்க ஆண்டவர் வழி பண்ண போயிருக்கா, இரு வந்துருவா.
சாமி வழிகிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? கடவுளே கடவுளே.
வந்து வர
மகளே காவேரி,
என்னடி யாரு வர?
யார்
ஏடி ஏடி அழற புலியா சிங்கமா?
புலிசிங்க கூட வந்தா கூட அமைதியா இருந்திருப்பேன்.
மகளே காவேரி, யார் பெற்ற பிள்ளை அம்மா அது?
அப்பா அப்பா யார் பெற்றெடுத்த பிள்ளையை நான் அறிவேன் அப்பா, எனக்கு தெரியாது. ஆலயம் சென்று குழந்தை அனாதையா அழுதுகிட்டு இருந்தான். அழாத குழந்தை பார்த்ததும் மனசு கேட்கலப்பா, அதனால நானே எடுத்துட்டு வந்துட்டேன்.
அடி பாவி மகளே, என்ன காரியம் செய்திருக்கிற தெரியுமா நீ? பெற்றெடுத்தவோ ஆலயத்துல வச்சுட்டு எங்க வெளியே போயிருக்கிறாளோ, மீண்டும் வந்து குழந்தையை பார்க்கும் பொழுது இந்த குழந்தை அந்த இடத்துல இல்லைன்னா பெத்த வயிறு எரியோ, அவன் மனசு எப்படி துடிக்கும்?
அப்பா, நாடாள மன்னரின் மகள் தான், எனக்கு தெரியாதா? நான் அந்த திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் குரல் கொடுக்கவே இல்லை. அதனால குழந்தை நானே எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா.
காவேரி, விளையாட்டு விளையாகன்னு சொல்லுவாங்க.
அதானே.
விடுந்தாலும் உனக்கு திருமணம் கறி குழந்தைன்னு போனா அத்தை மாமாவை என்ன நினைக்க மாட்டாங்க, இல்ல மாப்பிள்ளை தான் என்ன நினைக்க மாட்டாங்க, தப்பா நினைப்பாங்கடி.
ஏன் அப்படி வாய் ஆடு காட்டுற? குழந்தை தானே,
குழந்தை தானே இல்லைன்னு சொல்லல.
ஆனா குழந்தை பார்த்தா மனசு ஆறுமா?
ஐயோ, நீ குழந்தைக்கு ஆறுதலா நீ இருக்கிற எனக்கு தெரியுது பாசம். ஏண்டி ஓலை வாய் முள்ள ஊர் வாய் மூட முடியுமா? விடுந்தாலும் உனக்கு திருமணம் குழந்தையோட போனா உன் கல்யாணத்துக்கு எதனா ஆயிடுச்சா என்னப்பா பண்றது?
அம்மா மாமாவுக்கு நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன், நீங்க வருத்தப்படாதீங்க.
ஆமாங்க.
அப்பா நீங்களும் மனசை தளர விடாதீங்க.
ஏமா
பெத்தவங்க வந்து குழந்தை கேட்டா குழந்தை நான் உங்ககிட்ட கொடுத்துறேன்.
காவேரி, பெத்தெடுத்த ஒண்ணு கேட்டா குழந்தை கொடுத்துருவில்ல, முடிவாது முடிக்குமா நீ?
ஆமாப்பா, நிச்சயமா கொடுத்துறேன். ஆமாப்பா,
என்னங்க
அது போதுமா?
அது வந்து இந்த குழந்தைக்கு நான் தாயா
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படியே ஆயிட்டுமா? என்னங்க
தாயின்னு சொல்லாது, குழந்தைய பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்லை.
ஏன்பா அவன் பெத்த தாயை போல என்ன நினைக்கிறான்?
ஆயாம்மா மாரி இருப்பாவா? குழந்தைக்கு ஆயான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி
அம்மா
குழந்தைக்கு தாயா இருக்க நினைக்கிறாங்க.
அப்படியா?
என்னங்க ஐயர் கூட சந்தேகப்படலாம், ஆண்டவனை சந்தேகப்படக்கூடாதுங்க.
ஆஹா,
ஆண்டவனால கிடைச்ச குழந்தை.
முருகப்பெருமானே, எனக்குன்னு கொண்டாந்து எந்த அலையில கட்டினே இவளை
அப்பா எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு கட்டினேன்?
பழமொழி சொல்லியே உயிர் வாங்குறாம்மா.
லவ் மேரேஜ் தாண்டா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
லவ் மேரேஜா?
வா வா வா.
ஐயா ஐயா ஐயா.
ஐயா ஐயா ஒரு பழப்பட்ட கொடுக்காண்டே.
ஏய், பழப்படுற பணமேடை போடுறானா என்னடா?
என்னங்க பத்திரி கொடுத்து வர வச்சு பழப்படுறேன் சார்?
என்ன மண்ணை தூக்குற?
மண்ணு தூத்துறாங்களா?
போடுறா போடுறா.
சொல்லுங்க சொல்லி போறா.
டேய், முகடியா போடுடா.
ஐயா வாஸ்து சரியில்லைங்க.
அப்படி மூளைகளை போடியா.
வாஸ்து சரியில்லை. அப்படியா?
அதாங்க கல்யாணத்துக்கு வர கவுத்துல மாட்டிக்க போறாங்க. கம்முனுங்க போராட்டம் நீங்க.
அது வேற. சரிப்பா.
ஐயா மணமேடை போடாச்சு, தயவு செய்து யாரும் மெரிக்க கூடாதுங்க.
சரிப்பா.
ஏன்னா வாய் மரத்தை வெட்டி போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? அது எடுத்து கட்டக்கூடாது.
கட்டிட்டாங்களே.
சமையல்கார் வரல, பதார்த்த மூட்டை வரல.
நீ தாண்டா மெதிக்கிற, நீ தாண்டா மெதிக்கிற.
கல்யாணம் ஆர்வங்க.
ஆ, எங்கடா மாலை?
மணமேடை போடாச்சு. யாருது
எந்தாடா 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 எந்தாடா? ஏய், ஏடா ஏழு மணிக்கா போய் வர?
ஐயா
ஏடா ஏழு மணி கொண்டு மாதிரி கொண்டு மாலை ஏத்தாந்து.
ஏரி வேலைக்கு போய் வரியா?
ஆ,
என்ன ஏரி வேலைக்கு சாதாரணமா சொல்லிக்கிற?
என்ன
போய் பாருங்க, நம்ம தாய் குலம்லாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒதுக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலையில அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா.
எப்படி ஓடிக்கிறாங்க? சுத்துறாங்களா?
அதுக்கு முன்னாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
ஆ, ஆறு மணிக்கா?
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது.
ஓஹோ.
மாமியாக்காரங்க எந்த நான் பாக்கத்துல, பசங்க எந்த பாக்கத்துல மூஞ்சி கூட கழுத்து கிடையாது.
ஆ ஆ,
தலையை விரிச்சு போட்டுக்கிட்டேன். போட்டா எடுத்துட்டாங்களா ஐயா?
அப்படியா போறாங்க?
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா.
ஆ,
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கெட்டபுரம் மத்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டுப்படி போட்டு நிக்கிறாங்க.
இறங்கண்ணா இருக்கிறாங்க.
அரைப்பாட்டு மண்ணு தேரல.
ஆஞ்சி போச்சுப்பா.
உடனே மத்த நேரம் எடுத்துட்டு பாக்குறாங்க.
எதுக்கு?
பொம்னாட்டிங்க தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏம்பா?
பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
டேய், இப்பெல்லாம் இருபது பேரு.
இருபது பேரா?
ஆமா.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏண்டா
மத்த நேரம் உட்காந்து பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாங்கிறாங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானா நீ, அவன் இவனை வச்சுக்கிறானா நீ, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள்.
ஆ ஆ,
அவன் எவனு வச்சுக்கிறானோ நீ.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஓ நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
ஏழு வை, நீ கூட போறியா?
ஆமா
நீ முன்னாடி ஏழியா செய்றீங்க
இல்லப்பா, மதுவாண்ட செய்யறோம்.
சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன்.
கேன் வைக்கிற கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க.
அப்படியா?
ஏரி வேலை செய்யறாங்களா, ஏரி உள்ள செய்யறாங்களா?
டேய் டேய், எட்ரா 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 மணமாங்க.
மாலை வந்தா சேர்ந்து மாப்பிள்ளைக்கா.